بسم الله الرحمن الرحيم. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. قال سآوي إلى جبل يعصمني من الماء. قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم. وحال بينهما الموج فكان من المغرقين.
الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வினுடைய அருளையும் அல்லாஹ்வினுடைய மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு இரவு நேர வணக்க வழிபாடுகளை நாம் செய்து வருகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நம்முடைய வாழ்வில் அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கும் அவனுடைய உண்மையான சத்திய மார்க்கத்தை நேர்வழியை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் அல்லாஹு தஆலா நேர்வழியை கொடுக்கின்றான். நேர்வழி கிடைப்பது என்பது, கலிமா சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைப்பது என்பது, தொழுகையாளிகளாக மாறுவது என்பது, ஓர் இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய பாக்கியம் என்பது, இவைகளெல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அல்லாஹ்வுடைய நாட்டப்படிதான் கிடைக்கின்றது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எதுவுமே கிடைக்காது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் ஹூத் பதினோராவது சூறாவினுடைய நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு எவ்வளவோ உபதேசம் செய்தார்கள்.
ஆனால் அந்த உபதேசத்தை பிள்ளையால் ஏற்றுக்கொள்ள முடியாமல், ஹிதாயத்து கிடைக்காமல், தன் தந்தைக்கு முன்னாலேயே நூஹ் நபி எவ்வளவு உயர்வுமிக்க ஒரு நபி, அந்த நபியினுடைய மகன் நேர்வழியை அடைய முடியாமல், பாக்கியம் கிடைக்காமல் நூஹ் நபியினுடைய கண் முன்னாலேயே கடலில் அழிக்கப்பட்டார், மூழ்கடிக்கப்பட்டார் என்பதை அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகின்றார். சூரத்துல் அன்கபூத் இருபத்தி ஒன்பதாவது சூறாவினுடைய பதினான்காவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா நூஹ் நபியினுடைய மார்க்க அழைப்பு பணி, மக்களை தீனில் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்த காலம் எவ்வளவு தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَى قَوْمِهِ فَلَبِثَ فِيهِمْ أَلْفَ سَنَةٍ إِلَّا خَمْسِينَ عَامًا فَأَخَذَهُمُ الطُّوفَانُ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய சமுதாயத்திற்கு தூதராக அல்லாஹ் அனுப்பி வைத்தார். அவர்கள் எத்தனை ஆண்டு காலங்கள்? தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டு காலங்கள் இறை மார்க்க பணியில் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய சத்திய முழக்கத்தை பிரச்சாரம் செய்து ஓர் இறை கொள்கையை படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்கின்ற இந்த செய்தியை நூஹ் நபி தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டு காலங்கள் செய்திருக்கிறார் என்றால் எவ்வளவு சிரமங்கள் பட்டிருப்பார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள், எவ்வளவு பெரிய பொறுமையை அடைந்திருப்பார்கள். ஆனால் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் மிக குறைவானவர்கள் தான். ஆனால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறார், தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் நூஹ் நபி பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் அவர்கள் ஈமான் கொள்ளாததின் காரணமாக அல்லாஹ்வே நபிக்கு சொல்லிட்டான், வலக்கது ஊஹிய இலா நூஹி, நபிக்கு நூஹ் நபிக்கு நாம் வஹி அறிவித்து விட்டோம், லன் யுமின லக, இவர்கள் உங்களை ஈமான் கொள்ளவே மாட்டார்கள். அல்லாஹ் பை அல்லாஹ்வே அறிவிக்கின்றானா அந்த நபியுடைய பொறுமையை பாருங்க. நூஹ் நபியுடைய பொறுமையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வே அறிவிப்பு பண்றான் நபிக்கு, நபியே உமக்கு நாம் வஹி அறிவித்து விட்டோம், இதற்கு முன்னால் ஈமான் கொண்ட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களே, இவங்களை தவிர வேறு யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ்வே அறிவித்து விட்டுதான் இவர்களை அழிப்பதற்காக கப்பலை செய்யும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலங்கள் ஈமான் கொள்ள மாட்டார்களா? சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? இவர்களுக்கு விளங்காதா? அல்லாஹ்வை விளங்கிக் கொள்ள வேண்டுமே, அல்லாஹ்வுடைய தூதரை நம்பிக்கை கொள்ள வேண்டுமே, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட வேண்டுமே என்று பிரச்சாரம் செய்து செய்து பொறுமை காத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டான், நபியே இதற்கு பின்னால் ஈமான் கொண்டவங்கள்ட்ட கொஞ்சம் பேர் இருக்கிறாங்களே, இவர்களை தவிர வேறு யார் ஈமான் கொள்ள மாட்டார்கள். இவர்கள் இறை என்னுடைய வேதனையை தண்டித்துதான் ஆக்கப்படுவார்கள். அல்லாஹ் சொல்றா, ஃபஅகதஹுமுத் தூஃபான், அவர்களை பெரும் வெள்ளம் பிடித்துக் கொண்டது. ஒரு தாலிமூன், அவர்கள் மிகப்பெரிய அநியாயக்காரர்களாக அவர்கள் இருந்தார்கள். வஜஅல்னா ஆயத்தலில் ஆலமீன், அகிலத்தாருக்கெல்லாம் இது ஒரு படிப்பினையாக்கணும். ஒரு நபியினுடைய பிரச்சாரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம். அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலங்களுடைய பிரச்சாரத்தினால் தான் பெற்றெடுத்த பிள்ளைக்கு ஹிதாயத்தை கொடுக்க முடியல, நேர்வழி காட்ட முடியல. நேர்வழி நினைப்பது என்பது நீங்க என்னதான் அடித்து உடைத்து சொன்னாலும் சரிதான், அல்லாஹ்வுடைய நாட்டம் ஒரு வினாடியில் உள்ளத்தை மாற்றக்கூடிய வலிமையும் வல்லமையும் அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. அல்லாஹ் நாடினால் ஒரு வினாடியில் ஹிதாயத்தை கொடுத்து விடுவான். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் பெற்றெடுத்தாய் வாழ்ந்த தன் பெற்றெடுத்த பிள்ளைக்கு பிரச்சாரம் செய்து செய்து அவர்களால் ஹிதாயத்திற்கு கொண்டு வர முடியும். எவ்வளவு பெரிய வேதனை இருக்கும். ஒவ்வொரு பெற்றோர்கள் யோசித்து பாருங்கள். தான் பெற்றெடுத்த பிள்ளை மார்க்கத்தை கற்றுக்கொள்ளவில்லை, தனக்கு எதிராக நிற்கிறது, தன்னை அசிங்கப்படுத்திவிட்டது, கேவலப்படுத்திவிட்டது என்று பெற்றோர்கள் தலை குனிந்து நிற்கக்கூடிய காலத்தை இன்றைக்கு சகஜமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது நூஹ் நபி அவர்கள் தன்னுடைய நபியாக அல்லாஹ் தேர்வு செய்தார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கட்டளை வந்தது, இவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள், நீ என்ன செய்ய, உடனடியாக வயஸ்னஉல் ஃபுல்க், அல்லாஹ் சொன்னான், ஒரு கப்பலை செய்யுங்க, ஒரு என் கண் முன்னாடியே ஒரு கப்பலை செய்யுங்க. எங்க? பாலைவனத்துல, மலையில் இருக்கக்கூடிய இடத்துல கப்பலை செய்யுங்கன்னா எதிரடி என்ன நினைப்பான், பார்க்கிறப்பெல்லாம் போய் கேலி பண்ணான். என்ன பாலைவனத்துல கப்பலா, எங்க போவோம்? அப்படியே தான் அந்த சூறாவில் அல்லாஹ் சூரத்துல ஊத ஓதி பாருங்க. இன்னைக்கு இமாம் ஓதுனாரே அதை தான் ஓதி காட்டுறான். கப்பலை செய்ய செய்ய அதை பார்க்க பார்க்க அவர்கள் இந்த பாலைவனத்தில் கப்பல் செய்கிறாரு, என்ன செய்ய முடியும், எங்க ஓடும், என்ன பண்ண போறார் என்று பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். அல்லாஹ் தஆலா கப்பலை செய்ய வைத்தார். நூஹ் நபி செஞ்சு முடிச்சாங்க. மிகப்பெரிய வெள்ள பெருளையும் பூமியிலிருந்து பூமியை உடைத்துக் கொண்டு நீரை அல்லாஹ் தஆலா வெளியாக்கினான். மலைகள் போன்ற வெள்ள பெருளையும் மிகப்பெரிய மலையை கடக்கக்கூடிய அளவிற்கு தண்ணீர் பொங்கி எழுந்தது. அசத்தியவாதிகள் எல்லாம், இறை மறுப்பை எதிர்த்தவர்கள் எல்லாம், இறை மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் திகைத்து நின்றவர்கள் எல்லாம் ஆடிப்போனார்கள்.
கடைசி நேரத்தில் வெள்ளம் வரப்போகுது, மக்கள்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தது, ஈமான் கொண்டவர் தான் ஏறிங்கன்னா ஏறிக்கிட்டார். அந்த நேரத்தில் நூஹ் நபி பெற்றெடுத்த பிள்ளையாச்சே, எப்படியாவது காப்பாத்திடணும், எப்படியாவது இந்த கப்பல்ல தன் பிள்ளையை ஏற்றி சொர்க்கவாசியாக ஆகிடணும், நான் சொர்க்கத்துக்கு போகும்போது நான் பெற்றெடுத்த பிள்ளை நான் நெருங்கல நரக நெருப்புல இருக்கக்கூடாதுன்னு வனாதா நூஹு இப்னஹு வகான ஃபீ மஅஸல் யா புனைய இர்கப் மஅனா வலா தகுன் மஅல் காஃபிரீன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வெள்ளத்தில் வெள்ளம் வந்துவிட்டது, மக்கள் எல்லாம் ஈமான் கொண்ட குறைந்த மக்கள் ஏறிக்கொண்டார்கள். தன் மகன் தனிமையில் நிற்பதை கண்ட தந்தை தன் மகனை நோக்கி, யா புனைய, என் அருமை மகனே, இருக்க மஅனா, எங்களோடு இந்த கப்பல்ல நீங்கள் ஏறி பயணித்துக் கொடு, ஃபலா தகுன் காஃபிரீன், இறை நிராகரிப்பவர்களை, இறை இறைவனை மறுப்பவர்களை ஈமான் கொள்ளாதவராக ஆகிவிடாதே என்று கடைசி நேரத்தில் கதர்னாங்க நூஹ் நபி. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் செய்த பிரச்சாரத்தினால் எடுபடாத அவர்கள் தன் பெற்றெடுத்த பிள்ளைக்கு கடைசி நேரத்திலேயாவது அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க மாட்டானா? இன்னைக்கு எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. என் பிள்ளைய சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், தொலை வர மாட்டேங்கிறான். சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், கெட்டவனோட சேராதடா, கேட்க மாட்டேங்கிறான். படி படின்னு சொன்ன கேட்க மாட்டேங்கிறான். ஓடு ஓட சொன்ன கேட்க மாட்டேங்கிறான். இன்றைக்கு ஒவ்வொரு பல இடங்களில் பெற்றோர்கள் வீடுகளில் உட்கார்ந்து தலை குனிந்து அசிங்கப்பட்டு நடக்கக்கூடிய நிலைமையை கண் முன்னால் உலகத்துல பார்க்கணும். ஆனா ஹிதாயத் வேணும்னு நம்ம அல்லாஹ்ட்ட எப்பவும் கேட்கணும். அதனால தான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திஹா மூலியமாக நீங்க ஒவ்வொரு வக்திலையும் கேளு, ஒவ்வொரு ரக்அத்திலையும் கேளு, இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களை நீ எப்படியாவது ஹிதாயத்தை கொடுத்து நேரான பாதையில கொண்டு போய் சேர்த்துறா அல்லாஹ் என்று கேட்கக்கூடிய உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு குர்ஆனினுடைய முதல் துவக்க சூறாவை ஹிதாயத்தை கேட்கும்படியான அழகான பண்பாட்டை, அழகான உணர்வுகளை, ஹிதாயத்தினுடைய வலிமை என்ன, நேர்வழியுடைய வலிமை என்ன, சத்தியத்தில் இருப்பதுடைய வலிமை என்ன என்கின்ற உணர்வுகளை உணர்த்துகின்ற வகையில் அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திஹாவை உணர்த்திட்டார். இப்ப நூஹ் நபி என்ன செஞ்சாங்க? கதர்னாங்க, யா அருமை மகனே, இந்த கப்பல்ல ஏறிக்க, நீ இறை நிகழ நிராகரிப்பின் ஆகிட்டாத. அப்ப கண் முன்னாடி மகன் சொல்றான், கால சாவி இலா ஜபல் யஅசிமுனி மினல் மா. மகன் சொல்கிறார் வாப்பாவை பார்த்து, என் அருமை தந்தையே, கால சாவி இலா ஜபல் யஅசிமுனில் மா லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா இல்லா மன் ரஹிம.
அங்கே குறிப்பிடுகின்றார்கள். சொல்றா, சாவியில ஜபலில் மஅமா, பெரிய பெரிய மலை இருக்குல்ல, என்ன மழை வந்தாலும் என்ன தண்ணி வந்தாலும் என்னுடைய உயிரை இந்த மலை மேல ஏறி நான் காப்பாத்திப்பேன், இந்த மலை என்ன காப்பாற்றும். ஏன்னா மனுஷனுடைய அறிவாளித்தனம் தானே. உலகத்துல பேசுவோம், நான் எப்படியாவது பாதுகாப்புட்டுருவோம்பா, நான் எப்படியாவது ஜெயிச்சிருவோம்பா, நான் எப்படியாவது ஓடிடுவோம்பா. அந்த பாணியில் அவர் சொன்னார். என்ன சொன்னாரு? என்ன மழை வரட்டும், என்ன கடல் வேகம் வரட்டும், என்ன பிரளயம் வரட்டும், இதோ பெரும் பெரும் மலை இருக்கு, இந்த மலையின் மேலே நான் ஏறிக்கொள்வேன் என்று நூஹ் நபியுடைய மகன் சொன்னது அல்லாஹ் சொன்னான். சாவிலா ஜபல் யஅசிமுனி மினல் மா கால சொன்னாங்க, லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா இல்லா மன் ரஹிம். இன்றைய தினம் அல்லாஹ்வை தவிர உன்னை காப்பாற்றக்கூடிய அவர் எவரே இன்றைக்கு கிடையாது. அல்லாஹ் யாருக்கு கிருபை செய்தானோ, நேற்று கருணையை பத்தி பேசுறோமே, அதைத்தான் நூஹ் நபி சொல்றாங்க, இல்லாமன் ரஹீம, யாருக்கு அல்லாஹ் கருணை செய்தானோ அவனை தவிர வேறு யாரும் ஹிதாயத்து பெற முடியாது, நீ அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் இங்கே காப்பாற்ற முடியாது என்று தந்தைக்கும் மகனுக்கும் உறவாடிக்கொண்டு பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த நிலையில் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது வாப்பா மகனை பார்க்கிறாரு. ஃபஹால பைனஹுமல் மௌஜ் வகான மினல் முக்ரகீன். பாப்பா மகன் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல மழை அடிக்குது, தண்ணி கொந்தளிப்பு வருது, கப்பல் புறப்பட போது பேசிட்டு இருக்கிற நேரத்திலேயே மிகப்பெரிய அலை வந்து அவர்கள் கடலில் மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனுடைய வசனத்துல சூரத்தில் ஓதுல இன்றைக்கு இமாம் ஓதினார்களே, அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கண் முன்னால் தன் பெற்றெடுத்த ஒரு நபியினுடைய மகன் அழிக்கப்பட்டார், ஹிதாயத்து கிடைக்கும். ஃபகான மினல் முக்ரகீன். திரும்பி ரொம்ப கதறார், யா இறைவா, வநாதா நூஹு ரப்பஹு, ரப்ப அழைக்கிறார், இறைவா, பா இன்ன இப்னி மின் அஹ்லி, என் பிள்ளை என் குடும்பத்தை சார்ந்தவனாச்சு யா அல்லாஹ், இன்ன வஅதக்கல் ஹக்கு வ அன்த அஹ்கமுல் ஹாக்கிமீன், நீ வாக்களித்தது உண்மையானதுதானே, நீ வாக்களிப்பு சட்டம் நேர்வதிலே மிக தீவிரமானவனாச்சே யா அல்லாஹ், என் மகன் என்னுடைய குடும்ப சார்ந்தவன் அல்லவா என்று கதறுகிறார்கள். அல்லாஹ் சொன்னா, قال يا نوح இன்னஹு லைஸ மின் அஹ்லிக, உன் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல உன் மகன். ஏன்னா இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், என்ன ஈமான் இல்ல, நல்ல அமல் இல்ல. உன் நல்ல அமல் இல்லைன்னா நீ பெற்றெடுத்திருந்தாலும் உன் குடும்பத்தை சார்ந்தவன் கிடையாது என்று நீ இப்படியெல்லாம் பல தஸ்அல்லி மா லைஸ லக பிஹி இல்முன், உனக்கு கல்வி இல்லாததை பற்றி நீ கேட்காதே என்று அல்லாஹ் தஆலா நூஹ் நபியை அங்கே எச்சரிக்கின்றான். என்ன சொல்றாங்க கடைசியில? உன் குடும்பத்தை சார்ந்தவனே இல்லைன்ட்டான். ஏன்? அவர்கிட்ட ஈமான் இல்லை, இறை மார்க்கை இல்லை, நபியை ஏற்றுக்கல, நபிக்கு கட்டுப்படல, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படல, அல்லாஹ்வுக்கு நபிக்கு கட்டுப்படலாத ஒரு பிள்ளை உனக்கு எப்படி அது பிள்ளையாக இருக்கும் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். இது பற்றி நீ என்னிடத்தில் கேட்காதே. வ இன்னி அஈதுக அன் தகூன மினல் ஜாஹிலீன், நீ மடையர்களில் ஒருவராக ஆகிவிடாமல் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள் என்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டு கால மார்க்க பிரச்சாரத்தில் உரையாடிக் கொண்ட பாடுபட்ட நூஹ் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீ அல்லாஹ்விடத்திலே தௌபா செய். ஃபகால இன்னி அஐதுக்கு, உடனடியாக தௌபா செய்கிறார்கள், பாவ மன்னிப்பை தேடுகிறார்கள். எனக்கு தெரியாத கல்வியை பற்றி நீங்க நான் கேட்க மாட்டேன். இல்லா தகஃபிர்லி வ தர்ஹம்னி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிச்சிடா அல்லாஹ், நீ என்னை கிருபை செய்டா அல்லாஹ் என்று உடனடியாக நூஹ் நபி தான் கேட்ட அந்த வார்த்தை தவறானது என்று சுட்டிக்காட்டிய உடனே நபியினுடைய முன்மாதிரியை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உலகத்தில் நமக்கு உண்மை எது தெரிகிறது, சத்தியம் எது தெரிகிறது, வெளிச்சமாக தெரிகிறது, ஆதாரத்தோடு தெரிகிறது, ஒளிமயமாக தெரிகிறது, உலகம் பேசுகிறது, உணர்த்துகிறது, எல்லாம் காதில் விழுந்தாலும் நேர்வழி கிடைக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் நாடிவிட்டால் ஒரு வினாடியில் உள்ளத்தை மாற்றக்கூடிய வலிமை பெற்றவன் அல்லாஹ். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் அல்லாஹ்ட்ட கேட்பாங்க, யா முகல்லிபல் குலூப், யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டுபவனே, உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்க பிடிப்போடு இருக்கக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ் என்று இந்த உலகத்திற்கு அருள்படையாக அனுப்பப்பட்ட தூதர் எப்பொழுதும் கேட்டிருக்கிறார் என்றால் அந்த பிரார்த்தனையை நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிதாயத் என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இருக்கிறது. எனவே இறை அடியார்களாகிய நாம் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் உள்ளங்களை உன்னுடைய மார்க்கத்தின் பிடிப்போடு வாழக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ் என்று கேட்கக்கூடிய நல்ல மக்களாக இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் இறைவனால் இறுதி தூதரால் போதிக்கப்பட்ட விஷயங்களில் உள்ளத்தில் தாங்கி நடக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கிய புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.